கிருஷ்ணப்பள்ளின்ற கிராமத்தில் ஒரு கார் வந்து நின்னுது. அந்த கார்லேருந்து ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இறங்குனாங்க. அப்ப அக்கா, ராஜேஷ் இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்க கூடாதா? ஃபுல் டைம் பண்ணணும் தானே நான் காசு கொடுத்தேன், இதெல்லாம் முன்னாடியே பார்க்கறதுக்கு என்ன? அக்கா, இவன் பாதி காசை ஆட்டையை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். என்னதான் நீ ஃபுல் பேமெண்ட் பண்ணியிருந்தாலும் இவன் அதை ஆட்டையை போட்டிருக்கான்னு நினைக்கிறேன்.
சின்ன மேடம், நீங்க சொன்னது உண்மைதான். அவசரத்துக்கு காசு இல்லைன்னு நீங்க கொடுத்த காசுல இருந்து தான் கொஞ்சம் காசு எடுத்தேன்.
எதுக்கு இப்படிலாம் பண்ணல? வேணும்னா எங்ககிட்ட கேட்டுட்டு எடுக்க வேண்டியதானே? என்னைக்கும் உன்னை நாங்கள் ஒரு டிரைவர் மாதிரி நடத்தினதே கிடையாது தெரியுமா? உன்னை கூட பிறந்த சொந்த அண்ணன் தம்பி மாதிரி பார்க்குறோம். ஆனால் நீ தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிற.
சாரி சின்ன மேடம், பெரிய மேடம், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். இது ஏதோ பயங்கரமான கிராமமா இருக்கு. பெட்ரோல் கூட பக்கத்துல இல்லைன்னு இருக்கேன். யாரையாவது போய் கேட்டு பாக்குறேன்.
அப்படி சொல்லிட்டு முன்னாடி நடந்து போனா அந்த டிரைவர். அங்கே ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் பெட்ரோல் எங்கே கிடைக்கும்னுட்டு அந்த டிரைவர் கேட்டான்.
இங்க இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கு. அங்க போகணும்னா பஸ்ல தான் போக முடியும். பஸ்ஸும் இந்த நேரத்துக்கு வராது. சாயந்தரம் 5 மணிக்கு தான் வரும். இந்த பக்கம் யாராவது போனாங்கன்னா உங்களை கூட்டிட்டு போக சொல்றேன்.
அவ்வளோ தூரம் போகிறது ரொம்ப கஷ்டம்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த டிரைவர் அதே விஷயத்தை கொண்டு போய் வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொன்னாரு. போச்சுடா, அப்போ கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்கணுமா? சரி, இந்த கிராமம் கூட பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்கு. இங்கே கொஞ்சம் நாட்கள் தங்கி கொஞ்சம் ஷூட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். சரி ராஜேஷ், இங்கே ஏதாவது வீடு கிடைக்குதான்னு போய் பாரு.
சரிங்க மேடம்.
அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் வீடு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்க போனான். அந்த சமயம் வெண்ணிலாவும் ஹாசினியும் லொக்கேஷன் ரொம்ப அழகாக இருக்குன்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்கள பார்த்தா அந்த கிராமத்தில் இருந்த ரெண்டு பெண்கள் இப்படி பேசிக்கிட்டாங்க. அங்கே பாத்தியா, நம்ம ஊருக்கு ஹீரோயினுங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் எல்லாம் எடுக்க போறாங்க, ஊரே ஃபேமஸ் ஆக போகுது. பார்க்க எவ்வளோ அழகா இருக்காங்க. ஆமா ஆமா, ரொம்ப அழகா தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக அங்கே வந்தாங்க. மேடம், என்ன ஷூட்டிங் மேடம்? எந்த படத்தோடது? விஜய் சார் தான், அஜித் சார் தான், இல்லை ரஜினிகாந்த் சாரோட ஷூட்டிங்கா மேடம், இல்லை புது ஹீரோவா? சோ சில்லி யார், நாங்கள் எந்த ஹீரோயினும் கிடையாதுங்க. நாங்கள் பட்டணத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம், அதான் ஃபோட்டோலாம் எடுக்கிறோம். ஓ, பட்டணத்துலேருந்து வந்திருக்கீங்களா? பார்க்குறதுக்கே விசித்திரமாக தான் இருக்கீங்க. இப்படி சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தா உங்கள் வீட்டில் எதுவும் உங்களை சொல்ல மாட்டாங்களா? இதுவா, இது ஃபேஷன். பட்டணத்தில் எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க. ஓ, பட்டணத்தில் எல்லாரும் இப்படி குட்டி குட்டியாக தான் ட்ரெஸ் போடுவாங்களா? பட்டணத்தில் எல்லாம் இப்படியா இருப்பாங்க? இதெல்லாம் ரொம்ப சகஜம்தாங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் அங்கே வந்தார்.
மேடம், தங்கறதுக்கு வீடு கிடைச்சிருச்சு மேடம். ரெண்டும் கம்மியா தான் இருக்கு. எவ்வளவு நாள் வேணா தங்கிக்கலாம் மேடம்.
அவர் சொன்னதை கேட்டோன்னே வெண்ணிலா, What, 50 ருபீஸ்க்கெல்லாமா ரூம் தராங்க? It's very cheap. எப்படி ஹைஜீனாக இருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னுட்டு வெண்ணிலா, ஹாசினி, ராஜேஷ் அவங்க தங்க போகிற வீடை தேடி போனாங்க. ஊரில் இருக்க எல்லாரும் இவங்கள விசித்திரமாக பார்த்தாங்க. தங்குற வீடு வந்தது. வெண்ணிலாவும் ஹாசினியும் ரூம்ஸ், ஹால்ஸ் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. வீடு ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ ஹாசினி, வீடெல்லாம் சூப்பராக இருக்குக்கா, ஆனால் பாத்ரூம் இல்லையே, இப்போ எப்படி? அந்த சமயம் அங்கே ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் வந்தாங்க. இங்கே பாருங்கம்மா, இந்த கிராமத்தில் பாத்ரூம்லாம் கிடையாது. குளிக்கிறது ஆற்றுல தான் குளிக்கணும். பாத்ரூம் போகணுன்னா அங்கே வெளியே பம்பு செட்டெல்லாம் இருக்குது, அங்கே தான். நோ நோ, அந்த மாதிரி வெளியே போகிறதுலாம் எனக்கு பிடிக்காது. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இப்போவே எனக்கு பாத்ரூம் கட்டி தாங்க, நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு ஹாசினி சொன்ன உடனே ராஜேஷ் அங்கே இருக்க பொருட்கள் எல்லாம் வாங்கி உடனே ஒரு பாத்ரூமை கட்டி கொடுத்தாரு. ஊரில் இருக்க எல்லாரும் ஹாசினி வெண்ணிலாவை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரங்கம்மா சுப்பம்மா வீட்டுக்கு ரெண்டு பணக்கார வீட்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க பட்டணத்துலேருந்து, ரொம்ப வசதியானவங்கன்னு ஊர் முழுக்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் அவங்க கிட்ட, இங்கே பாருங்கம்மா, என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் சொல்லுங்கள், அதெல்லாம் நான் சீக்கிரமாக சமைச்சு கொடுத்துருவேன், ருசியாக இருக்கும். நீங்கள் பெருசாக எனக்கு எதுவும் காசு கொடுக்க வேண்டாம். அம்மா, நான் துணியெல்லாம் தோச்சு கொடுத்துருவேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உதவி செஞ்சால் போதுமா. அதை கேட்டோன்னே வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ நீங்களும் எங்கள் கூட தங்குங்க, நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொன்னதும் சுப்பம்மாவும் ரங்கம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. அப்படியே அந்த நாள் போச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் ஹாசினியும் வெண்ணிலாவும் குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரங்கம்மா சுப்பம்மா முன்னாடி வந்து நின்னாங்க. இங்கே பாருங்கம்மா, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போனீங்கன்னா நாய் தான் உங்களை துரத்தும். உங்ககிட்ட போடுறதுக்கு வேற ட்ரெஸ் இல்லையா? ஆமாம்மா, இந்த மாதிரி துணியெல்லாம் எங்கள் கிராமத்தில் போட மாட்டாங்க. சாரி எதுவும் இல்லையா கட்டிக்கிறதுக்கு? அதை கட்டிக்கோங்கம்மா, அதான் அழகே. இப்படி எல்லாம் போட்டிங்கன்னா எப்படி? எங்ககிட்ட இந்த ட்ரெஸ்ஸு தாங்க இருக்கு, எங்களுக்கு சாரீலாம் எப்படி கட்டணும்னு தெரியாது, இங்கே இருக்கா மாதிரியே இருக்கோமே. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது கிராமத்தில் இருந்த நிறைய பேர் சுப்பம்மா ரங்கம்மா இருக்கிற வீட்டுக்கு வந்தாங்க. அங்கிருந்த ஹாசினியையும் வெண்ணிலாவையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இவங்க மனுஷங்க தானான்ற மாதிரி யோசிச்சாங்க. சில பேர் தப்பு தப்பாவோ பேசினாங்க. அவங்க பேசுறதெல்லாம் காட்டு ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் கஷ்டமா இருந்தது. அங்கிருந்த சுப்பம்மாவும் ரங்கம்மாவும் அவங்க கிட்ட, டேய், இது வரைக்கும் நீங்கள் பொண்ணுங்களையே பார்த்தது இல்லையா? உங்கள் வீட்டிலெல்லாம் பொண்ணுங்க இல்லை, இங்கே வந்து எல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியது தானே? அடுத்த உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்றது தான் பார்ப்பீங்களா நீங்களா? என்ன இன்னும் இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போறீங்களா கல்லை தூக்கி எறியட்டுமா?
அப்படின்னு ரங்கம்மா சுகமா கத்துனோன்னே அங்கே இருந்தவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் அவங்கள ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஹா, பொண்ணுங்களா பிறந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிச்சு தான் ஆகணும். எந்த ஊராக இருந்தா என்ன, எல்லாம் பிரச்சனை தான். இங்கே பாருங்கங்க, ஒருத்தவங்க இந்த ட்ரெஸ் போடுறாங்க அந்த ட்ரெஸ் போடுறாங்கன்றதுனால அவங்க தப்பானவங்க கிடையாது. மனசு எப்படி இருக்குது, குணம் எப்படி இருக்குது, எப்படி நடந்துக்கிறாங்கன்றது தான் முக்கியம். ட்ரெஸ்ஸுனால ஒருத்தவங்களோட கேரக்டரை ஜட்ஜ் பண்ண முடியாது. அதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் எல்லாமே மாறுங்க. என்னவோ இந்த ஊரில் இருக்கணும்னா உங்களை மாதிரி ட்ரெஸ் பண்ணி தான் ஆகணும் போல இருக்கே, வேற வழி இல்லை. எங்களுக்கு உங்களை மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல. அப்படிங்களா? சரிம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் போய் நான் பாவாடை தாவணி வாங்கிட்டு வரேன். ஊரில் இருக்க எல்லார்கிட்டேயும் அலங்கரித்து உங்களை பட்டணத்துலேருந்து வந்த பொண்ணுங்களை எப்படி மாற்றிருக்கோன்னுட்டு நாங்கள் காட்டுறோம். நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க தெரியுமா பார்க்குறதுக்கு அப்படின்னுட்டு ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் வெண்ணிலா ஹாசினிக்கு போய் பாவாடை தாவணி வாங்கிட்டு வந்தாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் சேர்ந்து வெண்ணிலா ஹாசினியை ரொம்ப ரொம்ப அழகாக ரெடியாக்குனாங்க. ரொம்ப சந்தோஷமும் பட்டாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு லக்ஷ்மி தேவி மாதிரி லட்சணமாக இருக்கீங்க. ஆ வாங்க, உங்களை ஊரு முழுக்க சுற்றி காட்டுறோம். அப்படி ஹாசினியும் வெண்ணிலாவையும் ரங்கம்மா சுப்பம்மா ஊர் முழுக்க சுற்றி காட்டினாங்க. ஊரில் இருக்க எல்லாரும் முதல் நாள் இவங்களை பார்த்த மாதிரி பார்க்கல, இவங்க என்ன இப்படி மாறிட்டாங்களேன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க அந்த லொக்கேஷனில். அதுக்கப்புறம் 4 பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போனாங்க. தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. அப்போ ரங்கம்மாவும் சுகம்மாவும் அந்த பொண்ணுங்க கிட்ட இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ரொம்ப டயர்டாக இருப்பீங்களே ரெண்டு பேரும், என்ன சாப்பிட்றீங்க? நீங்களும் தானே எங்களோட சுற்றிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கும் தானே பசிக்கும். பேசாமல் வெளியே ஆர்டர் பண்ணலாம், எல்லாரும் சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ஐயோ, நீங்கள் கேட்குற நூடுல்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்காதுமா. உங்களுக்கு சுட சுடன்னு புளியோதரை பண்ணித்தரேன், நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. ஆஹா, புளியோதரெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகும் ஆண்டி. நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்கிறோம். ஆ, புளியோதரை இல்லைன்னா எலுமிச்சை சாதம் பண்ணுறேன். அதுக்கு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி கொடுத்தா மட்டும் போதுமா. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சமைச்சு முடிச்சாங்க. 4 பேரும் சாப்பிட உட்காந்தாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்ததா பாராட்டினாங்க. ஹாசினி, ராஜேஷ் காணும், அவன் சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே. நீங்கள் அந்த தம்பியை பற்றி கவலைப்படாதீங்க. அவங்கள எங்களோட இன்னொரு வீட்டில் தங்க வச்சுருக்கோம். அங்கே இருக்கிறவங்க அவரை பார்த்துப்பாங்கம்மா. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் உட்காந்து சாப்பிட்டுக்காங்க. அடுத்த நாள் காலையில் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் ஆச்சு. ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தது. வெண்ணிலாவும் ஹாசினியும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஹாசினி, இந்த ஊரை விட்டு போகணுன்னாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம எங்கேயும் தங்கினதே கிடையாது. இங்கே இருக்க அட்மாஸ்பியர் எனக்கு பிடிச்சிருக்கு, மக்கள் எனக்கு பிடிச்சிருக்காங்க. வந்த போது எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம்ல.
அக்கா, ரங்கம்மா சுகம்மா யாருன்னே நமக்கு தெரியாது. அவங்க நம்மளை சொந்த பொண்ணுங்க மாதிரி பார்த்துக்கிட்டாங்கல்ல. காசுக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப முடியாதுக்கா. மனுஷங்களை ரொம்ப நல்லா நடத்துகிறாங்க. ஹாசினி, ராஜேஷ் நான் வர சொல்லியிருக்கேன், அவன் வந்துக்கிட்டே இருப்பான். எல்லா ட்ரெஸ்ஸையும் ஒழுங்காக பேக் பண்ணியா ஹாசினி? அக்கா, அதெல்லாம் ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் பண்ணிட்டாங்கக்கா. நான் காசு கூட கொடுத்தேன் அவங்களுக்கு, அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் உங்களோட தானே சாப்பிட்டோம், உங்களோட தானே தங்கணும், அதுக்கு எதுக்கு காசுன்னு சொல்லிட்டாங்கக்கா. நான் இவ்வளோதான் கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. பாத்தியா ஹாசினி, அவங்க காசுக்காக நம்ம கூட இல்லை, ஆனால் பணன்றதும் முக்கியம்தான் சொல்லி அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீ எதுவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே கார் வந்தது. கார்ல எல்லாத்தையும் அடுக்கி வச்சாங்க ரங்கம்மாவும் சுப்பம்மாவும். அப்ப ரங்கம்மாவும் சுப்பம்மாவும், அம்மா வழியில நீங்க சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கோம், சாப்பிடுங்க. வெண்ணிலா அவங்க கிட்ட காசு கொடுத்தா. அவங்க எவ்வளோதான் வேண்டான்னு சொன்னாலும் வெண்ணிலா கொடுத்துட்டு அவங்க கிட்ட, அம்மா அம்மா இந்த காசை நீங்க வேணான்னு கொடுக்க கூடாது, உங்க சொந்த பொண்ணை கொடுத்தா நீங்க வாங்கிப்பீங்கல்ல. இந்த காசை வச்சு ஏதாவது ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பிங்க. இந்த ஊர்ல டிஃபன் சென்டரே இல்லை, நீங்களும் சூப்பராக சமைக்கிறீங்க, நீங்களும் நாலு காசு பார்த்தா மாதிரி இருக்கும். நான் கொடுக்கறத வேணான்னு சொல்லக்கூடாது, சொந்த அம்மாவுக்கு பொண்ணு கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவீங்களா என்ன? அதனால இதை நீங்க வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் அவங்க கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீரே வந்தது. வருஷத்துல ஒரு தடவையாவது வந்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க ரங்கம்மாவும் சுப்பம்மாவும். அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் கிளம்பிட்டாங்க. ரங்கம்மாவும் சுப்பம்மாவும் வெண்ணிலா ஹாசினி கொடுத்த காசை வச்சு ஒரு டிஃபன் சென்டரை ஆரம்பிச்சாங்க. அவங்க வாழ்க்கையே நல்ல முன்னேற்றத்தோட இருந்தது. ஒரு ஊர்ல வெண்ணிலா ஹரிதான மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க இருந்தாங்க. வெண்ணிலா 10வது வரைக்கும் படிச்சிருக்கா, ஹரிதா 9ஆம் கிளாஸ் படிச்சிருக்கா. படிப்பு, பாட்டு, டான்ஸுன்னு எல்லாத்துலேயுமே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே பயங்கர சுட்டி. வீட்டில் பாட்டி, அம்மா, அப்பாவோட சந்தோஷமாக குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவங்க அம்மா அப்பா வெளியூருக்கு போகிறதா இருந்தாங்க. அப்போ வீட்டு வேலையெல்லாம் இவங்க கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அம்மாடி வெண்ணிலா, ஹரிதா, நானும் அப்பாவும் ஒரு வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு போறோம். வீட்டில் பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்துருங்க, சாயந்தரம் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் வெண்ணிலா ஹரிதாக்கு வேலை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்ப ஏதாவது வேலை செய்யணுமான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. வெண்ணிலாக்கு வீட்டு வேலை செய்யணும்னாலே சுத்தமா பிடிக்காது. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி உள்ள ரெஸ்ட் எடுக்க போலான்னு நினைச்சா. அப்பதான் ஹரிதா எல்லா வேலையும் பிரிச்சு பிரிச்சு செய்யலான்னுட்டு வெண்ணிலா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா. அக்கா, நான் வீடு எல்லாத்தையும் பெருக்கி கழுவிடுறேன், நீ சமையல் செஞ்சிரு. அப்பதான் வீட்டு வேலையில இருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச வெண்ணிலா அவகிட்ட இப்படி சாக்கு சொல்லிட்டு இருந்தா. ஐயோ ஹரிதா, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் அக்காக்கு உடம்பு சரியில்லையே, வீடெல்லாம் பெருக்கிட்டோன்னா நம்மளே எல்லா சமையலையும் செஞ்சிடலான்னுட்டு ஹரிதா நினைச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலா என்ன பண்றான்னு பார்க்கும்போது தூங்காம வெண்ணிலா வரைஞ்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. அதை பார்த்தா ஹரிதாக்கு டென்ஷன் ஆச்சு.
அக்கா நீ தூங்கலையா? சரி நீ தூங்கலைல, நீ கொஞ்சம் சமைச்சிருக்கா, எல்லா வேலையும் நான் பார்க்குறேன்ல. பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்கணும், மாத்திரையும் கொடுக்கணும். ஐயோ ஹரிதா, பயங்கரமா தூக்கம் வருது எனக்கு, நான் தூங்குறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா நல்லா தூங்கிட்டா. ஹரிதா வேற வழி இல்லாம அவளே எல்லா சமையலையும் செஞ்சா. பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்து மாத்திரையும் கொடுத்தா ஹரிதா. பாட்டி பாட்டி. ஹரிதா, என்னம்மா என்ன விஷயம் சொல்லு. பாட்டி சீக்கிரமா சாப்பிடுங்க சாட்டி, மாத்திரை போடணும்ல. அது எனக்கு இப்போ பசிக்கல ஹரிதா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். பாட்டி உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லைல்ல, சீக்கிரமா சாப்பிட்டு மாத்திரை போட்டாதானே சீக்கிரம் குணமாகுவீங்க. ஹரிதா, இந்த பாட்டினா எவ்வளோ இஷ்டம் இல்லை உனக்கு. ஆமா, அம்மா எங்க போயிருக்காங்க? அவங்க வரலையா சாப்பாடு கொடுக்க எனக்கு? பாட்டி, அம்மாவும் அப்பாவும் வெளியூர் போயிருக்காங்க. நான் உன்னை பாத்துக்கிறேன் பாட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ்வளோ நல்லா அவங்களோட பேத்தி பேசுறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த பாட்டி. அது சரி, வெண்ணிலா என்ன பண்ணிட்டு இருக்கா? அதுவா பாட்டி, அக்காக்கு உடம்பு முடியலன்னு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு இருக்கா. வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ ஒருத்தியேவா பண்ணிட்டு இருந்த? ஆமா பாட்டி, நல்லா பண்ணிருக்கேனா? ரொம்ப நல்லா பண்ணிருக்கம்மா. போ, போய் நீ கூட சாப்பிடு. சரி பாட்டி, அக்காவை எழுப்பி அவளை கூட சாப்பிட வச்சிடுறேன். நீ மாத்திரை போட மறந்துடாத, மறக்காம போடு. ஆ, மறக்காம மாத்திரை போட்டுடுறேன். உனக்கும் அக்கானா உயிராச்சே. சரி, நான் சாப்பிட்றேன். ஹரிதா அதுக்கப்புறம் வெண்ணிலாவை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டா. அக்கா வா, சாப்பிட வாக்கா. நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் ஹரிதா. அக்கா சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடுக்கா, நேரம் ஆகுதுல்ல. சரி வா, எனக்கும் பயங்கரமா பசிக்குது. என்ன சமைச்சிருக்க ஹரிதா? உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் பச்சடிக்கா, வா. ஹரிதாவும் வெண்ணிலாவும் ஒன்னா சாப்பிட உட்காந்தாங்க. ஹரிதா வெண்ணிலாக்காக அவளுக்கு பிடிச்ச கத்திரிக்காய் பச்சடியை செஞ்சிருந்தா. ஆனா அது என்னவோ வெண்ணிலாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்ன ஹரிதா, கொஞ்சம் கூட நல்லா இல்லை? உனக்காக தான்க்கா பண்ணிருக்கேன், நல்லாவே இல்லையா? ஆஹா, நல்லாவே இல்லை ஹரிதா. இது தன்னோட அக்காக்காக சரியா சமைக்கலையேன்னு வருத்தப்பட்டா ஹரிதா. ஆமா, பாட்டிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டியா சாப்பிட? ஆ, பாட்டி சாப்பிட்டு மாத்திரையே போட்டாங்க. உன்ன மாதிரி தங்கச்சி கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம். எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்ட ஹரிதா, thank you. இதுல என்ன இருக்குக்கா, உனக்கு உடம்பு முடியலல்ல, அதனால நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னுட்டு ஹரிதாவே எல்லா வேலையும் செய்யணும்னு முடிவெடுத்தா. கிணத்துக்கு போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டில் எங்கெல்லாம் தண்ணியை நிரப்பணுமோ அது எல்லாத்துலேயும் நிரப்புனா ஹரிதா. அம்மா வீட்டுக்கு வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடணும், அம்மாக்கு எந்த வேலையும் வச்சு அவங்கள வேலை வாங்கக்கூடாதுன்னு நினச்சா ஹரிதா. அம்மா வந்தா ரெஸ்ட் தான் எடுக்கணும்னுட்டு நினச்சா. அம்மா வரத்துக்குள்ள துணியெல்லாம் துவைச்சி வச்சிடணும், பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சிடணும். அம்மா வந்தா ஹாயா ரெஸ்ட் எடுக்கட்டும், எல்லா வேலையும் முடிச்சிடணும்.
அப்படின்னு நினச்சிட்டு ஹரிதா மறுபடியும் கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லா வேலையும் செஞ்சா. நல்லா ஓபி அடிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்து வீட்டு சுஜாதா கூட போய் கதைகளை பேசிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்பதான் அவங்க பாட்டி வந்து ரூம்லேருந்து எந்திரிச்சாங்க. மாடியில காய போட்டிருந்த வடாகத்தை எடுக்க சொன்னாங்க பாட்டி. அம்மாடி வெண்ணிலா, வெண்ணிலா, வீட்டு மாடியில வடாக காய போட்டிருக்காங்களே, எடுத்துட்டு வந்துட்டியாம்மா? அக்கா நீ உட்காரு, நான் போய் எல்லாத்தையும் மாடியிலேருந்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு ஹரிதா மொட்டை மாடிக்கு போய் அங்கே காய வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா. வெண்ணிலா மட்டும் எந்த வேலையும் செய்யல. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. சாயந்தரம் ஆயிடுச்சே, வெளியே போயிருந்த அம்மா அப்பா வீட்டுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ரெண்டு பொண்ணுங்களும். அவங்க அம்மா அப்பாவும் வெளியே போயிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. பொண்ணுங்க செஞ்ச வேலையை பார்த்து புகழ்ந்தாங்க அவங்க அம்மா. ரெண்டு பேரும் சூப்பரா வீடை மெயின்டைன் பண்ணிருக்கீங்க, இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க, ஏதாவது வாங்கிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா ஹரிதா ரெண்டு பேரும் அவங்க பாட்டி கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. பாட்டி பாட்டி, அம்மா எங்க ரெண்டு பேருக்கும் காசு கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொன்னதும் அவங்க பாட்டி யோசிச்சாங்க. எல்லா வேலையும் செஞ்சது ஹரிதா தான், ஆனா வெண்ணிலாவும் காசு வாங்கினது பாட்டிக்கு பிடிக்கல. அப்ப பாட்டி வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னாங்க. வெண்ணிலா, சொல்லுங்க பாட்டி. இங்க கொஞ்சம் வாம்பா. என்ன பாட்டி, எதுக்கு கூப்பிடுறீங்க என்ன? காலையிலிருந்து ஹரிதா தானே வேலை பார்த்தா, அப்புறம் எதுக்கு உனக்கு காசு வெண்ணிலா? பாட்டி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஓய்வு தான் எடுத்தேன் பாட்டி. சாக்கு போக்கு சொல்லி வேலை செய்யாம தப்பிக்கிறது செய்யறது புத்திசாலித்தனம் கிடையாது. நம்ம வீட நம்ம தானே பார்த்துக்கணும். அவங்க பாட்டி அப்படி சொன்னதும் நம்ம எவ்வளோ தப்பா இருந்திருக்கோன்றது வெண்ணிலாக்கு புரிஞ்சுது. எவ்வளோ வேலை தான் ஹரிதா பண்ணிருப்பா சொல்லு. சாக்கு போக்கு சொல்லி வேலை செய்யாம நீ தப்பிச்சு ஓபி அடிச்ச. நம்ம வேலையை நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த பொறுப்பு கூட இல்லை உனக்கு. ஹரிதா காலையிலேருந்து எவ்வளோ மாடா உழைச்சா வீட்டுக்கு, பார்த்துக்கிட்டு தானே இருந்த நீயும் அவ உழைச்சத. ஆமா பாட்டி. அப்ப உனக்கு கொடுத்த காசையும் அவகிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னதும் தான்கிட்ட இருக்க காசையும் ஹரிதாக்கே கொடுத்தா வெண்ணிலா. அவ இப்படி சொன்னா, என்னை மன்னிச்சிடு ஹரிதா, உன்னோட பெரியவ தான் நான். உன் கூட ஒத்தாசையா இல்லாம எல்லா வேலையும் உன்னையே வாங்கிட்டேன். இந்த காசையும் நீயே எடுத்துக்கோ, சாரி ஹரிதா. ஆனா அவங்க அக்காவை உண்மையாவே சகோதரியா நினைச்ச ஹரிதா அவகிட்ட கொடுத்த காசை திரும்பி வெண்ணிலா கிட்டே கொடுத்துட்டா. அக்கா, எனக்கு கொடுத்த காசு மட்டுமே எனக்கு போதும். அப்படி அவங்களோட தங்கச்சி கிட்ட இப்படி நடந்ததுக்காக வெண்ணிலா ரொம்ப ரொம்ப சாரி கேட்டா ஹரிதா கிட்ட. அக்கா வாக்கா, வெளியே போய் ஏதாவது ஜாலியா சாப்பிடலாம். வெண்ணிலா மேல ஹரிதாக்கு இருந்த பாசத்தை பார்த்து அவங்க பாட்டி, அம்மா, அப்பா 3 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. கடைக்கு போன வெண்ணிலாவும் ஹரிதாவும் தங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு பேசிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஹரிதா, நான் உனக்கு எந்த உதவியுமே செய்யலையே, உனக்கு என் மேல கோவம் வரலையா?
அக்கா, நான் சின்ன வயசாக இருக்கும் போது நீ தானேக்கா அம்மாவுக்கு எல்லா உதவியும் செஞ்ச, அதனால இப்போ நான் உதவியை செய்கிறேன், இதில் என்ன இருக்கு அப்படின்னுட்டு வெண்ணிலா என்னதான் வேலையிலேருந்து ஓபி அடிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் செஞ்சதை புரிஞ்சுக்கிட்ட ஹரிதா அவ மேலே கோவப்படவே இல்லை. இன்னும் தான் அக்கா தான் பெருசுன்னுட்டு அவளுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு போனாங்க வெண்ணிலாவும் ஹரிதாவும். அவங்க வாங்கிட்டு வந்ததை சாப்பிட கொடுத்தாங்க 3 பேர்கிட்டயும். அதை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க பாட்டி, அம்மா, அப்பா. பாட்டியும் அம்மா அப்பாவும் ஹரிதா எவ்வளோ நல்ல பொண்ணு, சின்ன வயசுலேயே எல்லா வேலையும் செய்கிறான்னுட்டு அவளை பார்த்து ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டாங்க. தான் அக்கா மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே, இது கடைசி வரைக்கும் இவங்க ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சாங்க அவங்களோட அம்மா அப்பா. என்னதான் வெண்ணிலா வேலை செய்யாமல் ஓபி அடிச்சா கூட ஹரிதா அவளை புரிஞ்சு அவளை விட்டு கொடுக்காம இருக்காளேன்னு நினச்சி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.